தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட 1000 ரூபாய் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏராளமான ஏழை பெண்களுக்கு கிடைக்காமல் ஏமாற்றம். இந்த திட்டத்தில் அரசால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு விஜய் நற்பணி மன்றம் சார்பாக தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தாங்களே முன்வந்து 1000 ரூபாய் ஏராளமான பெண்களுக்கு நாகர்கோவில் இன்று வழங்கினார்கள். இந்த மாதம் மட்டுமல்ல எல்லா மாதம் வழங்கப்படும் என்று அறிவிப்பும் வெளியிட்டார்கள். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை நடிகர் விஜய் தொடங்கியுள்ளார். இந்த கட்சிக்கான உறுப்பினர் சேர்க்கையை நேற்று முன்தினம் அக்கட்சியின் தலைவர் விஜய் தொடங்கி வைத்தார். ஆன்லைன் மூலம் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. தமிழக வெற்றி கழகத்துக்கான உறுப்பினர் சேர்க்கை கன்னியாகுமரி மாவட்டத்திலும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் குமரி கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக உறுப்பினர் சேர்க்கை தொடர்பான ஆலோசனை கூட்டம் நாகர்கோவில் வடிவீஸ்வரத்தில் இன்று நடந்தது. கூட்டத்துக்கு ஒருங்கிணைப்பாளர் ராஜேஷ் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தில் புதிதாக சேர்ந்துள்ள உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மேலும், தமிழக அரசால் மாதம் தோறும் வழங்கப்படும் 1000 ரூபாய் கிடைக்காத ஏழை பெண்களுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பில் 1000 ரூபாய் வழங்கப்பட்டது. இந்த பணம் மாதம் தோறும் வழங்கப்படும் என்று ஒருங்கிணைப்பாளர் ராஜேஷ் கூறினார். இதைத் தொடர்ந்து நடிகர் விஜய் ஏற்கனவே அறிவித்து செயல்படுத்தப்பட்டு வரும் பயிலரங்கத்தில் பணியாற்றி வரும் 4 ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். பின்னர் ஏழை பெண்களுக்கு அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
தமிழக அரசு மகளிருக்குன்னு சொல்லி உரிமை தொகை 1000 மாதந்தோறும் கொடுக்கேன்னு சொன்னாங்க. அதுக்கு நான் 2 மட்டும் அப்ளை பண்ணப்போ எனக்கு வரல. அப்போ நான் இந்த அண்ணா விஜய் அண்ணா மகளிர் இந்த நற்பணி மன்றத்தில் தம்பி மாற்ற சொன்னேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு நாங்கள் மீட்டிங் வடீஸ்வரத்தில் வச்சுருக்கோம், நீங்கள் அங்கே வாங்க, நான் அண்ணன் தலைவர்கிட்ட சொல்லி நாங்கள் மாதந்தோறும் அது உங்களுக்கு வாங்கி தரதாட்டு விஜய் அண்ணா இது மூலமாட்டு எனக்கு மாதந்தோறும் தரதாட்டு சொன்னாங்க. இன்னைக்கு இந்த இங்கே வந்தேன், எனக்கு அதுக்குள்ள 1000 ரூபா இன்னைக்கு கிடச்சி. ஆனால் தமிழக அரசு இதுவரை எனக்கு தரல எந்த இதுவுமே. நான் 2 மட்டும் அப்ளை பண்ணி எனக்கு வரல, அது கேன்சல் ஆச்சு. இன்னைக்கு இந்த நற்பணி மன்றம் மூலமாட்டு எனக்கு தந்திருக்காங்க, விஜய் நற்பணி மன்றம் மூலமாட்டு எனக்கு தந்திருக்காங்க அந்த 1000 ரூபாய் தலைவர் மூலமாட்டு. அரசாங்கம் மூலமா தரல, விஜய் அண்ணன் அவங்க மூலமாட்டு தம்பிமார் எனக்கு இந்த மாசத்துல இருந்து வாங்கி தந்திருக்காங்க. மாசந்தோறும் தாரதாட்டு சொல்லியிருக்காங்க. அமுதா.
ஜில்லா ராஜேஷ், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம், தமிழக வெற்றி கழகம். நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து மொதல் ஆலோசனை கூட்டம் என்னை நடத்தியிருந்து, இந்த ஆலோசனை கூட்டத்தில் சில பல நலத்திட்டங்களை நாங்கள் பண்ணோம். அதில் முக்கியமான என்னென்னா, தமிழக அரசால் மற்ற ரேஷன் கார்டுக்கு ஒரு 1000 ரூபா எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அந்த 1000 ரூபாவை சில பேர் கிடைக்கல, பாவப்பட்டவங்க. அவங்க வந்து கொஞ்சம் வசதியாக இருந்தால் கூட பரவாயில்ல, பாவப்பட்டவங்களுக்கு நிறைய பேர் கிடைக்கல. அதில் 2-3 பேர் அண்ணன் பேரை வச்சு எங்ககிட்ட வந்து கேட்டாங்க, இந்த மாதிரிப்பா எங்களுக்கு அரசாங்கம் எங்களுக்கு எந்த உதவியும் பண்ணலை, இந்த மாதிரி எங்களுக்கு 1000 ரூபா கிடைக்கல, அந்த 1000 ரூபா இருந்துச்சுன்னா எங்களுக்கு ஒரு மாத செலவு நாங்கள் வந்து பண்ணுவோம், எங்களுக்கு கிடைக்கலப்பா என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. ஒன்றும் இல்லைக்கா, இங்கே ஆலோசனை கூட்டம் நாங்கள் நடத்துகிறோம், நீங்கள் மட்டும் இல்லை வேறு யாராவது யாருக்கா இப்படி கிடைக்காம இருந்து உங்கள் உதவிக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாங்க அப்படின்னோம். இன்றைக்கி அந்த மாதிரி வந்தாங்க. வரச்சையுமே நாங்கள் அவங்க ஓட்டர் ஐடி அவங்களோட எல்லாத்தையும் நாங்கள் வெரிஃபை பண்ணிக்கிட்டு தான் அவங்களுக்கு கிடைக்கலங்க பட்சத்தில் அவங்களுக்கு இந்த 1000 ரூபா கொடுத்துருக்கோம். இந்த 1000 ரூபா இந்த மாதத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம விஜய் அண்ணா பேரை வச்சு என் வாழ்நாள் கடைசி நாள் வரைக்கும் அவங்க வீடு தேடி போவோம். அவங்க வந்து வாங்கணும்னா அவன் என் வாழ்நாள் என்ன கடைசி நாள் இருக்கோ அன்னைக்கு வரைக்கும் அவங்க வீடு தேடி இந்த 1000 ரூபா பேச்சாரும்.
எத்தனை பேர் கொடுத்தாங்க? 1000. எத்தனை பேர்?
இன்னைக்கு நம்மக்கிட்ட ஒரு 10 பேர் கேட்டிருந்தாங்க. நம்ம அதை வெரிஃபை பண்ணி குறிப்பிட்ட மக்களுக்கு நம்ம கரெக்டாக உள்ளவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
அது போக அரிசி கொடுத்தாச்சு.
அதுக்கு போக நமக்கு என்னென்னா பயிலகம் நம்ம வந்து மாவட்டத்தில் பண்ணிகிட்டு இருக்கோம் அண்ணன் சொல்லி. அந்த பயிலகத்துக்கு அவங்க வந்து ஆசிரியர் மாதிரிலாம் நம்ம பெருசாக எதுவுமே எதிர்பார்க்கல. அவங்களுக்கு நம்ம ஃபீஸ் கொடுக்கல, எதுவுமே இல்லை. பிள்ளைகள் படிக்கணுன்ட்டு அவங்க வந்து அவங்களாட்டு தன்னிச்சையாக வேலை செஞ்சாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா இன்றைக்கி ஒரு கூப்பிட்டு ஒரு மெடல் கொடுத்து ஒரு சால்வை போட்டு நம்ம அவங்கள ஒரு கௌரவப்படுத்தணும். அதுக்கப்புறம் பாவப்பட்டவங்களுக்கு ஒரு நலத்திட்டம், அவங்களுக்கு தேவையான மசாலா, காய்கறி, அரிசி அந்த பொருட்கள் நாங்கள் கொடுத்துருக்கோம். இனி என்னென்னா எங்களுக்கு உறுப்பினர் சேர்க்கைக்கான ஆலோசனை கூட்டம் நிர்வாகிகளுடன் இனி நடைபெறும்.
சரி, பேரு பொறுப்பு.
ராஜேஷ், நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர், தலைவர், தமிழக வெற்றி கழகம், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம்.